வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்தில் முக்கோணவியல் பாடத்தில் அடுத்த நிலைக்கு 83 என்ற பகுதியில் இருக்கக்கூடிய கணக்குகளை நாம் பார்க்க இருக்கிறோம். தரையிலிருந்து ஒரு பட்டம் 75 மீட்டர் உயரத்தில் பறக்கிறது. இது பாருங்க, இதுதான் கிரவுண்ட் லெவல், தரைமட்டம் பிசி. தரையிலிருந்து அதனுடைய செங்குத்து உயரம் எவ்வளோ மீட்டர் உயரத்தில் பறக்குதுன்னா 75 மீட்டர் உயரத்தில் இந்த ஏன்றது தான் பட்டம் இங்கே பறந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நூல் கொண்டு தரையில் ஒரு புள்ளியில் பட்டம் கட்டப்பட்டுள்ளது. அந்த பறக்கக்கூடிய பட்டத்தை சீன்ற இடத்துல நூல் வச்சு கட்டியிருக்காங்க. அந்த நூலை வந்து இங்கே தரையில் கட்டியிருக்காங்க சியில். அப்போ இந்த ஏசின்றது தான் அந்த பட்டம் பறப்பதற்கான நூல். பட்டம் பறக்கக்கூடிய இடம் ஏ. தரையிலிருந்து அதனுடைய செங்குத்து உயரம் 75 மீட்டர். நூல் தரையுடன் ஏற்படுத்தும் சாய்வு கோணம் 60 டிகிரி. இந்த நூல் வந்து தரையோட, இந்த பிசின்றது தான் தரை, இதுதான் நூல், இந்த சாய்வு கோணம், அதாவது சியிலிருந்து ஏற்ற கோணம் 60 டிகிரி. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு பார்க்கணும். நூலின் நீளத்தை காண்க. இது வந்து மிக முக்கியமான ஒரு கணக்கு. நூலின் நீளம் அப்படின்றது என்னன்னா, இந்த சியிலிருந்து ஏ வரைக்கும் இருக்கக்கூடியது தான் நூலின் நீளம். வழக்கமாக இதுவரைக்கும் நம்ம பார்த்த கணக்கில் எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம் இது தொடர்பாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம் இருக்கக்கூடிய கணக்கில் டேன் போட்டு கண்டுபிடிச்சிட்டு இருந்தோம். இந்த கணக்கு அப்படி இல்லை. பழக்கத்தில் இந்த பிசி இந்த இடத்துல நம்ம நூலின் நீளம்னு எழுதிடக்கூடாது. நூலின் நீளம் என்பது இங்கே என்னென்னா ஏசி. இந்த ஏசின்றது என்னன்னு பாருங்க, இதுதான் செங்கோணம். செங்கோணத்துக்கு எதிரே இருக்கக்கூடியது இந்த பக்கம். அப்போ இதுக்கு பேர் என்ன? கர்ணம். இங்கே கோணம் தீட்டா இருக்கு, ஏற்ற கோணம். இதில் என்ன தெரியும்? எதிர்பக்கம் தெரியும். என்ன கேட்குறாங்க? கர்ணம் கேட்குறாங்க. அப்போ எதிர்பக்கம் கர்ணம் இது ரெண்டும் வரக்கூடிய முக்கோணவியல் விகிதம் என்னன்னு பார்த்தா சைன் தீட்டா. வழக்கமாக நம்ம டேன் தீட்டா தான் போடுவோம். ஆனால் இந்த கணக்கு அப்படி இல்லை. ஸோ ஏபி வந்து 75 மீட்டர், ஏசி அதுதான் நூலின் நீளம், எல்லுன்னு வச்சுக்கிறோம். ஏற்ற கோணம் தீட்டா சமம் 60 டிகிரி. அப்போ செங்கோண முக்கோணம் ஏபிசியில், இந்த ஏபிசி செங்கோண முக்கோணத்தில் இது செங்கோணம், செங்கோணத்துக்கு எதிரே இருக்கக்கூடியது கர்ணம், கோணத்துக்கு எதிரே இருக்கக்கூடியது எதிர்பக்கம், எதிர்பக்கம் கர்ணம் கொடுத்தா சைன் 60 டிகிரி சமம் எதிர்பக்கம் ஏபி பை கர்ணம் ஏசி. அப்போ இங்கே நம்ம பயன்படுத்த வேண்டியது சைன், அது தெரியணும் நமக்கு.
ஸோ that implies sign 60 டிகிரியோட மதிப்பு, அந்த அட்டவணையில் நம்ம அந்த சைன் 60ஓட மதிப்பு பார்த்தோம்னா √3/2 சமம் ஏபியினுடைய அளவு தான் 75 பை ஏசியோட அளவு தான் எல். குறுக்கு பெருக்கல் செய்ய வேண்டியதுதான். இது இங்கே வந்துடும், இது இங்கே போயிடும். அப்போ எல் சமம் 75 பெருக்கல் 2 by √3, that is equal to 75 நம்ம என்ன செய்யணும்? ரெண்டால் பெருக்கணும். பெருக்குனா 150 பை √3. இங்கே √3 வந்ததுன்னா மேலே வந்து நம்ம √3 வந்தால் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த 150 என்ன எழுதலாம்? 50 பெருக்கல் 3ன்னு எழுதலாம் by √3. That is L is equal to, இப்போ நம்ம என்ன எழுதலாம்? இந்த 3 √3 பெருக்கல் √3ன்னு எழுதலாம் பை √3. இந்த ஒரு √3க்கு இந்த ஒரு √3 கேன்சல் ஆகிடுச்சு. தேர்ஃபோர் நூலின் நீளம் அதுதான் ஏசி சமம் பாருங்க 50 √3 மீட்டர். அவ்வளோதான். அடுத்த கணக்கு, ஒரு சாலையின் இருபுறமும் இடைவெளி இல்லாமல் வரிசையாக வீடுகள் தொடர்ச்சியாக உள்ளன. சரி, அவற்றின் உயரம் 4 √3 மீட்டர். பாதசாரி ஒருவர் சாலையின் மையப்பகுதியில் நின்று 30 டிகிரி ஏற்ற கோணத்தில் வரிசையாக உள்ள வீடுகளின் உச்சியை நோக்குகிறார் எனில் சாலையின் அகலத்தை காண்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏபி அப்புறம் இந்த சிடி இதுதான் வீடுகள். அதனுடைய உயரம் கொடுத்துருக்காங்க 4 √3 மீட்டர். சரி, ஒரு ஆள் எங்கே நிற்கிறா? அப்படி இந்த சாலையினுடைய மைய புள்ளியில் நடுப்பகுதியில் நிற்கிறார். அதாவது இந்த பிடி என்பது சாலையினுடைய அகலம், பிடி சாலை அகலம். இ என்பது என்னன்னா நடுப்புள்ளி, பிடியின் நடுப்புள்ளி இ. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பியிலிருந்து இ வரைக்கும் இருக்கிற தூரமும் டியிலிருந்து இ வரைக்கும் அல்லது இயிலிருந்து டி வரைக்கும் இருக்கிற தூரமும் சமமாக இருக்கும். அதுதான் நடுப்புள்ளி அப்படின்றதுக்கான அடையாளம். அவர் இப்போ இந்த ஈன்ற இடத்துல நிற்கிறார். இதுவும் செங்கோணம் தான், இதுவும் செங்கோணம் தான். ஈ என்ற இடத்துல நிற்கிறாரு. இங்கே வந்து அந்த வீட்டினுடைய உச்சியை பார்க்குறாரு. எவ்வளவு ஏற்ற கோணம்னா ஏற்ற கோணம் தீட்டா சமம் 30 டிகிரியில் பார்க்குறாரு. நம்ம இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்க? சாலையின் அகலத்தை கண்டுபிடி. அதாவது பியிலிருந்து டி வரைக்கும் இருக்கிற தூரத்தை கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? பியிலிருந்து இ வரைக்கும் இருக்கிற தூரத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இது வந்து ஒரு செங்கோண முக்கோணம். ஏபிஇ வந்து ஒரு செங்கோண முக்கோணம். அதில் இங்கே ஒரு கோண அளவு தெரியுது, இது எதிர்பக்கம் எவ்வளவுன்னு தெரியுது. அதை வச்சு அடுத்துள்ள பக்கம் கண்டுபிடிச்சிடலாம். இந்த பிஇ கண்டுபிடிச்சிடலாம். இது என்னன்னா சாலையினுடைய நடுப்புள்ளியிலிருந்து ஒரு பக்கத்தினுடைய அகலம். அப்போ நமக்கு மொத்த சாலையினுடைய அகலம் வேணும்னா இது நடுப்புள்ளியிலிருந்து இந்த பக்கம் எவ்வளவோ அதே தான் இந்த பக்கம் இருக்கும். அப்போ இந்த அளவை என்ன செய்யணும்? இன்னொரு தடவை கூட்டணும் அல்லது ரெண்டு அளவு பெருக்கணும். அதை செஞ்சு முடித்தாதான் சாலையினுடைய அகலம் கிடைக்கும். ஸோ முதல்ல செங்கோண முக்கோணம் ஏபிஇயில் இந்த செங்கோண முக்கோணத்தில் என்னன்னு பார்க்கலாம். நமக்கு கோணம் இங்கே இருக்குது, எதிர்பக்கம் தெரியும், அடுத்துள்ள பக்கம் வேணும். அப்போ tan 30 degree சமம் எதிர்பக்கம் ஏபி பை அடுத்துள்ள பக்கம் BE. That implies tan 30ஓட மதிப்பு 1/√3 சமம் இந்த ஏபியோட மதிப்பு தான் 4√3 பை இந்த பிஇனுடைய மதிப்பு, அதை நம்ம எக்ஸ்னு வச்சுக்கலாமா? அப்போ இது எக்ஸ்னா இதுவும் எக்ஸ் தான். ஸோ எக்ஸ். அப்போ எது தெரியாத அதை மட்டும் ஒரு பக்கம் கொண்டு போயிருங்க. அப்போ எக்ஸு சமம் இங்கே 4√3 இருக்குது, இந்த √3 இங்கே போனால் என்ன ஆயிரும்? பெருக்கல் √3 ஆயிரும். That is x is equal to 4 √3ஐயும் √3ஐயும் பெருக்குனா 3. அப்போ 4ஐயும் 3ஐயும் பெருக்குனா 4 3 12 மீட்டர். இது 12 மீட்டர்ன்றது எது? பியிலிருந்து இ வரைக்கும் இருக்கக்கூடியது. அப்போ சாலையின் அகலம் கணக்கை நம்ம இதோட நிறுத்தி முடிச்சிட்டோம். ஒரு மார்க் தான் வரும், வீணா ஒரு மார்க் போயிடும். பிடி சமம் BE plus ED, that is x plus x, that is 2x. அப்போ 2xனா 2 பெருக்கள் 12. தேர்ஃபோர் பிடி சமம் 24 மீட்டர். இது வரைக்கும் எழுதி கணக்கு முடிக்கணும். அடுத்த கணக்கு, இரண்டு கட்டடங்களுக்கு இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு 70 மீட்டர். இரண்டாவது கட்டடத்தின் உச்சியிலிருந்து முதல் கட்டிடத்தின் உச்சிக்கு உள்ள இறக்க கோணம் 45 டிகிரி. இரண்டாவது கட்டடத்தினுடைய உயரம் 120 மீட்டர் எனில் முதல் கட்டிடத்தின் உயரத்தை காண்க. கண்டுபிடிக்கலாம். முதல்ல என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்த்துக்கலாம். ரெண்டு கட்டடம் இருக்கு.
அதில் ரெண்டாவது கட்டடத்தோட உச்சியிலிருந்து முத கட்டடத்தோட உச்சியை இறக்க கோணத்தில் பார்க்கறாங்க. ரெண்டாவது கட்டடத்தில் நின்னா முத கட்டடம் வந்து இறக்க கோணத்தில் இருக்குன்னு சொன்னால் ரெண்டாவது கட்டடம் உயரம் அதிகமாக இருக்கும், முதல் கட்டடம் உயரம் குறைவாக இருக்கும். இங்கே பாருங்க, ஏபி இதுதான் முதல் கட்டடம், ஏபி முதல் கட்டிடம். இந்த சிடி இருக்கு இல்லையா, சிடி இரண்டாவது கட்டிடம். இந்த ஏபியோட அளவை ஹெச்னு வச்சுக்கலாம். சிடியோட அளவு தான் எவ்வளவு? 120 மீட்டர் அவங்களே கொடுத்துருக்காங்க. இரண்டு கட்டடங்களுக்கு இடையே உள்ள தொலைவு, இடைத்தொலைவு பிடி சமம் எவ்வளவு? 70 மீட்டர். இப்போ இந்த முதல் கட்டிடத்தோட உச்சியிலிருந்து ரெண்டாவது கட்டடத்தோட உச்சியை நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. இந்த சியிலிருந்து ஏவை 45 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்குறோம், அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்போ ஏவிலிருந்து சிஏ பார்க்கக்கூடிய ஏற்ற கோணம் எவ்வளவு? அதுவும் 45 டிகிரி தான். இப்போ ஏவிலிருந்து 45 டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்க்குறோம்னா என்ன அர்த்தம்? முதல்ல ஏவுலேருந்து ஒரு கிடைமட்ட கோடு போடணும். அந்த ஏவுலேருந்து போடுற கிடைமட்ட கோடு வந்து இந்த சிடியை இயில் சந்திக்குதுன்னு வைங்க. சியிலிருந்து டி வரைக்கும் இருக்கிற மொத்த தொலைவு 120, பியிலிருந்து டி வரைக்கும் இருக்கிற மொத்த தொலைவு 70. அப்போ பியிலிருந்து டி வரைக்கும் 70ன்னா ஏவிலிருந்து இ வரைக்கும் இருக்கிறதும் 70 மீட்டர் தான். ஏன்னா இது ரெண்டும் செங்குத்து கோடு, இது இந்த தொலைவு வந்து மாறாது. ஏவிலிருந்து பி வரைக்கும் முத கட்டடத்தோட உயரம் எனக்கு தெரியாது, ஹெச்னு வச்சுக்கலாம். அப்போ ஏவிலிருந்து போடுற கிடைமட்ட கோடு இங்கே ஈயில் வந்து நிற்கிதா? அப்போ ஈயில வந்து டி வரைக்கும் இருக்கிறது இது ஹெச்னா இதுவும் ஹெச். ஆனால் எனக்கு என்ன தெரியும்? மொத்தமாக சியில் வந்து டி வரைக்கும் 120ன்னு தெரியும். அப்போ கீழே மட்டும் ஹெச் போயிருச்சுன்னா இந்த மேலே சியிலிருந்து இ வரைக்கும் இருக்கக்கூடிய தூரம் மட்டும் எவ்வளவு? அந்த தொலைவு மட்டும் எவ்வளவுன்னா 120 மைனஸ் ஹெச். அப்போ இங்கே ஒரு செங்கோண முக்கோணம் கிடைக்குது. செங்கோண முக்கோணம் ஏஇசி, ஏஇசியில் நம்ம என்ன சொல்லலாம்? இங்கே கோணம் இருக்குது, இது எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம். அப்போ எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம்னா டேன் 45 டிகிரி சமம் எதிர்பக்கம் சிஇ பை அடுத்துள்ள பக்கம் ஏஇ. That is tan 45னா அதனுடைய மதிப்பு 1 சமம் சிஇயோட மதிப்பு 120 மைனஸ் ஹெச் பை ஏஇயோட மதிப்பு 70. இதை கொண்டாந்து இங்கே பெருக்க வேண்டியது தான். அப்போ 70 சமம் 120 மைனஸ் ஹெச். இது இங்கே வந்து ஒன்றால் பெருக்கிட்டால் ஒரு 70 70 120 மைனஸ் ஹெச். ஹெச் தானே கண்டுபிடிக்கணும். அப்போ மைனஸ் ஹெச் இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் ஹெச் ஆகும். ஏற்கனவே 120 இருக்குது. இந்த ப்ளஸ் 70 இந்த பக்கம் போனால் மைனஸ் 70 ஆகும். Therefore h is equal to 50 metre. அந்த ஹெச் தான் நம்ம என்னன்னு வச்சுருக்கோம், முதல் கட்டிடத்தின் உயரம். அப்போ முதல் கட்டடத்தின் உயரம் h is equal to 50 metre. அவ்வளோதான். அடுத்த கணக்கு பாருங்க. இரண்டு கட்டடங்களுக்கு இடையே உள்ள கிடைமட்ட தொலைவு 140 மீட்டர். இரண்டாவது கட்டடத்தின் உச்சியிலிருந்து முதல் கட்டட உச்சிக்கு உள்ள இறக்க கோணம் 30 டிகிரி. முதலாவது கட்டடத்தின் உயரம் 60 மீட்டர் எனில் இரண்டாவது கட்டடத்தின் உயரத்தை காண்க. ஏபி முதல் கட்டிடம், அதனுடைய உயரம் எவ்வளவு? 60 மீட்டர். ரெண்டாவது கட்டடத்தோட உச்சியிலிருந்து முதல் கட்டடத்தோட உச்சியை இறக்க கோணத்தில் பார்க்குறாங்க. அப்போ ரெண்டாவது கட்டடம் தான் உயரம் அதிகமாக இருக்கும், முதல் கட்டடத்தோட உயரத்தை விட அதுதான் அதிகமாக இருக்கும். சிடி இரண்டாவது கட்டிடம், அந்த உயரத்தை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். வேற என்ன கொடுத்துருக்காங்க? இடைத்தொலைவு. இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய இடைத்தொலைவு பியிலிருந்து டி, பிடி தூரம் எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா 140 மீட்டர். இந்த இரண்டாவது கட்டிடத்தின் உச்சி சியிலிருந்து முதல் கட்டடத்தோட உச்சி ஏவை பார்க்குற இறக்க கோணம் 30 டிகிரினா ஏவிலிருந்து சியை பார்க்குற ஏற்ற கோணமும் 30 டிகிரி. பியிலிருந்து டிக்கு 140 மீட்டர் சொல்கிறோம். ஏற்ற கோணம் போடணும்னா முதல்ல ஏவிலிருந்து ஒரு கிடைமட்ட கோடு போடணும். அந்த கிடைமட்ட கோடு இந்த சிடியை வந்து ஈன்ற புள்ளியில் சந்திக்குது. அப்போ இந்த ஏவிலிருந்து பி வரைக்கும் இருக்கிற தூரம் 60 மீட்டர்னா இயிலிருந்து டி வரைக்கும் இருக்கிற தூரம் 60 மீட்டர். கீழே பியிலிருந்து டி வரைக்கும் 140 மீட்டர்னா ஏவிலிருந்து இ வரைக்கும் 140 மீட்டர். இந்த சியிலிருந்து இ வரைக்கும் இருக்கக்கூடியது எவ்வளவுன்னு தெரியாது. அதை தான் நான் என்னென்னு வச்சுக்கிட்டேன், ஹெச்னு வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு இரண்டாவது கட்டடத்தினுடைய உயரம் என்னன்னு கேட்டிங்கன்னா சியிலிருந்து டி வரைக்கும் இருக்கிறது. அதாவது சிஇ தூரத்தையும் இடி தூரத்தையும் கூட்டணும். அதாவது இந்த ஹெச்சையும் 60ஐயும் கூட்டணும். ஸோ இப்போ ஹெச் கண்டுபிடிக்கணும் நான். அப்போ இதுக்கு இந்த செங்கோண முக்கோணம் எடுத்துக்கிறேன்.
எந்த செங்கோண முக்கோணம்? செங்கோண முக்கோணம் ஏஇசி. ஏஇசியில் இது பாருங்க, இங்கே கோணம், இது எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம். அப்போ எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம்னா டேன் போட வேண்டியது தான். ஸோ டேன் 30 டிகிரி சமம் எதிர்பக்கம் சிஇ பை அடுத்துள்ள பக்கம் ஏஇ. டேன் 30 டிகிரியோட மதிப்பு 1/√3 சமம் சிஇ தூரம் தான் ஹெச் பை ஏஇ தூரம் 140 மீட்டர். அப்போ இந்த 140 கீழே போட வேண்டியது தான். அப்போ ஹெச் மட்டும் வேணும்னா இந்த 140 இங்கே வந்துடும். Therefore h is equal to 140 மேலே வந்தாச்சு, √3 கீழே வந்தாச்சு. இந்த கீழே √3 இருந்தால் நமக்கு கணக்கு போட சிரமம். Therefore h is equal to 140/√3 பெருக்கல் √3 பை √3. அப்போ மேலே என்ன ஆகுது? 140 பெருக்கல் 1.732 கணக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை கட்டாயம் போட்டு பெருக்கி ஆகணும். பை இந்த ரூட் மூணையும் ரூட் மூணையும் பெருக்குனா விட 3ன்னு வந்து நிற்கும். That is equal to 140 பெருக்கள் இந்த 3க்கு மேலே அடிக்கலாம், 1.1 அடங்காது. ஸோ 0.17 எடுத்துக்கிறேன். ஐஏல் முப்பத்தி ஐமு பதினஞ்சு, பதினஞ்சுக்கு போனால் மீதி 2, 23, ஏழு மூ 21, மிச்சம் 2, 22, ஏழு மூ 21, மிச்சம் 1, 10. 10ன்னா 3 அடங்கும். 3ன்னா அதை தசமஸ்தானம் திருத்தினாலும் இவ்வளவு தான் வரும். அப்போ என்ன கிடைக்குது? 140 பெருக்கள் 0.577. இதை உட்காந்து பெருக்கணும். அல்லது 2 தசமஸ்தானம் திருத்தமாக 140 பெருக்கள் 0.58ன்னு போட்டுக்கலாம். இப்போ இந்த 58 140ஆல் பெருக்க வேண்டியது தான். 0 4 8 32க்கு 2 மிச்சம் 3, 4 5 20, 20 3 23, ஓர் 8 8, ஓர் 5 5, 0 2 1 8. இதில் 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா 81.20. அப்போ 81.20 மீட்டர். அப்போ இரண்டாவது கட்டட உயரம் சிடி சமம் CE plus ED, that is H plus 60, that is 81.20 plus 60. இது புள்ளிக்கு இந்த பக்கம் இருக்கிறது. அப்போ நம்ம இதை வந்து இதோட தான் கூட்டணும். அப்போ சிடி சமம் 141.20 மீட்டர்.
இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இதை தசமஸ்தானமாக நம்ம 5 8ன்னு திருத்துறதுனால இந்த விட வருது. இதே வந்து 5.77ன்னு வச்சுட்டு போனோம்னா இந்த இடத்துல கொஞ்சம் இந்த புள்ளியில் மதிப்புகள் வந்து கொஞ்சம் குறையும். அது நம்ம அல்லது இந்த 143 3 அளவு வகுத்து போட்டோம்னா அது தொடர்ந்து முடிவில்லாமல் போயிட்டே இருக்கிறதுனால இந்த இடத்துல ஒரு சில சின்ன வேறுபாடு வரும். அந்த வேறுபாடு வந்து அவ்வளவு ஒரு கவனிக்கத்தக்க வேறுபாடு அல்ல. மோரார்லெஸ் இது விட பக்கம் வந்ததுன்னா நமக்கு மதிப்பெண் கொடுத்துருவாங்க. அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.